அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்று வரை இருபது ஜுசுகள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஓதப்பட்ட இருபதாவது ஜுசு உடைய பெயர் அம்மன் ஹலக். இந்த இந்த ஜுசுவில் இந்த பகுதியில அல்லாஹ் தன் மீது அல்லாஹுடைய ஆற்றலை அல்லாஹ் பேசுகிறார். அல்லாஹுடைய ஆற்றல் எப்படி? மலையை அல்லாஹ் பொழிய வைக்கிறான். யாராவது வேற யாராவது மலையை பொழிய வைக்க முடியுமா? முடியாது. அந்த மலையின் மூலமாக பூமியிலிருந்து விளைச்சலை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இது அல்லாஹுடைய குதிரத்து. அது அடுத்து அல்லாஹ் பேசும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய படைப்பு. எல்லா சூனியக்காரையும் சேர்ந்து ஃபிரௌன்ட்ட சொன்னாங்க, உங்களுடைய ஆட்சியை முடிக்கிறதுக்கு ஒரு குழந்தை பிறக்க போது, ஆண் குழந்தைன்னு சொன்னேன். ஃபிரௌன் எல்லா குழந்தைகளையும் கத்தல் செய்ய சொன்னான். ஆனால் அல்லாஹ் அதையெல்லாம் தாண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பிறக்க மட்டும் வைக்காம பிறக்க வைத்து யார் எல்லா ஆண் குழந்தைகளையும் கத்தல் செய்தானோ அத்தகைய ஃபிரௌனுடைய கோட்டைக்குள்ளே வச்சு அல்லாஹ் வளர வச்சான். அதுக்கடுத்து அல்லாஹ் பேசும்போது ஹதரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை மரண தருவாயில் இருக்கும்போது எவ்வளோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முயற்சி செஞ்சு பேசி பார்ப்பாங்க, ஈமான் கலிமா சொல்லிருங்க, சிச்சா கலிமா சொல்லிருங்க, எப்படியாவது நாளைக்கு மறுமையில் நான் உங்களுக்கு சிபாரிசு செய்கிறேன். அவங்க சில காரணங்களை சொல்லி என்ன செஞ்சிடறாங்க, கலிமா இல்லாமையே மௌத்தா போயிடுறாங்க. நபிக்கு ரொம்ப வருத்தம், ரொம்ப வருத்தம். அல்லாஹ் ஆயத்து இருக்கிறா, இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே, நீ நாடியவருக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுக்க முடியாது. யஹ்தி மன் யஷா, நான் யாருக்கு நாடுகிறேனோ அவர்களுக்கு நேரான பாதையை கொடுக்கிறேன். அடுத்து அல்லாஹ் பேசும்போது காரூனுக்கு அல்லாஹ் எவ்வளோ உலக செல்வங்களை கொடுத்திருந்தான், அதனால் அவன் எவ்வளோ பெருமை அடித்து அவன் அழிந்து போனான் என்பதை அல்லாஹ் பேசுகிறான். நமக்கு தேவையானது காரூன் அலை காரூன் எவ்வளோ செல்வந்தன், பெரிய செல்வந்தன். அவனுடைய செல்வத்தை பற்றி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்வதை விட அவனுடைய செல் செல்வம் வைக்கப்பட்டுள்ள கசானாக்களை ஒரு பெரிய ஒரு பயில்வான்களுடைய கூட்டம் அந்த சாவியை தூக்கிட்டு போகணுமா. அப்போ நம்ம விளங்கிக்கலாம் அவனுடைய கசானா எவ்வளோ பெருசா இருக்கும், அதுக்குள்ள எவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருப்பான். அல்லாஹ் வந்து காரூன்ட்ட அதுக்குண்டான பொருளுக்கு உண்டான ஜகாத் என்னமோ, பொருளுக்கு உண்டான உண்டான ஹக்கு என்னவோ அதை அல்லாஹ் கொடுக்க சொன்னான். அவன் கொடுக்க மறுத்துட்டான், அவன் அழிக்கப்பட்டான். ஒரு மனிதனாக நாம் பிறந்தால் நம்மை கொண்டு பிறருக்கு பிரயோஜனம் இருக்கணும். அப்படி பிரயோஜனம் இல்லாமல் வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கை முடியக்கூடாது.
நம்முடைய வாழ்க்கையில ஒரு யாராவது ஒரு நபருக்காவது நம்முடைய வாழ்க்கை பயன்படணும், அத்தகைய ஒரு பயனுள்ளவர்களாக உலகத்துல வாழும் வாழணும் அப்படிங்கிறது காரூனுடைய சம்பவத்திலிருந்து நம்ம விளங்கியோம். ஹதீஸ்ல ஒரு நபி அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒருவருக்கு ஒரு நியாமத்தை கொடுத்திருக்கிறான். நியாமத் அப்படிங்கிறது வீடு வாசல் செல்வம் அது மட்டும் நியாமத் அல்ல. அல்லாஹ் எதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கானோ எல்லாமே நியாமத் தான். கல்வி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அறிவு கொடுத்திருக்கிறான், ஒரு செல்வாக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அரசியல் ஒரு முக்கியத்துவம், அரசியலுடைய ச பலம் இருக்குது. அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான நியாமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதை யார் சரியாக பயன்படுத்தவில்லையோ அவர்களிடமிருந்து அதை பிடுங்கி யார் தகுதியானவர்களோ அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஹதீஸில் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், கொடுத்ததுக்கு நன்றி செலுத்தவில்லை என்றால் என்னுடைய அதாப் கடுமையானதாக இருக்கும். அதாப் கடுமையானதாக இருக்கும் என்கிற என்ன அர்த்தம் சொல்றாங்க உலமாக்கள்? அல்லாஹ் அந்த நியாமத்தை அல்லாஹ் அவரிடமிருந்து பிடுங்கி வேறொரு நபரிடம் அல்லாஹ் கொடுத்து விடுகிறார். நான் ஒரு கல்வியாளனாக இருக்கிறேன், என்னுடைய கல்வியை கொண்டு ஒரு நபருக்காவது பயன்பெறணும், என்னுடைய கல்வி ஒரு நபருக்காவது பயன்பெற்றிருக்கணும், நான் கற்ற கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணும். என்னிடத்துல செல்வாக்கு இருக்குது, அந்த செல்வாக்கை பிறருடைய நலவுக்காக வேண்டி பயன்படுத்தணும், பிறருடைய வாழ்க்கையை மோசம் பண்றதுக்காக வேண்டி என்னுடைய செல்வாக்கு பயன்படுத்தக்கூடாது. நான் ஒரு செல்வந்தனாக அல்லாஹ் என்னை கொடு படைத்திருக்கிறான், என்ற செல்வம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் எல்லா நபர்கள்ட்டையும் செல்வத்தை கொடுக்கறல, ஒரு சிலரிடத்துல கொடுக்குறான். எதுக்காக வேண்டி? அதை இல்லாதவர்களுக்கு கொடுங்க, அல்லது மார்க்கம் தேவையாக உள்ளது, மார்க்கத்துக்கு பயனுள்ள விஷயத்துக்கு செலவு பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அதை கொடுக்காம நம்ம சேர்த்து வச்சு அக்கௌண்ட் புக்குள்ள கணக்கு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் அக்கௌண்ட் இருந்துகிட்டே இருக்கு, ஒரு ஜீரோல வந்து நிற்கும். யார் வந்து கொடுங்கிறது? அல்லாஹ் வந்து புடுங்கி விட்டுறான். அந்த நியாமத்தை சரியா பயன்படுத்துறீங்களா அல்லாஹ் என்ன பண்ணிடுறான், அதை யாருக்கு தகுதியானவர்களோ அதற்கு அல்லாஹ் தகுதியானவர்களுக்கு கொடுத்து விடுகிறார். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம சஹாபாக்களுடைய வாழ்க்கையெல்லாம் பேசுறோம், தொழுகை பத்தி பேசுறோம். அவங்கள சஹாபி இப்படிலாம் தொழுதாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காபத்துல்லாவுல ஒரே ரக்காயத்துல குர்ஆன் ஓதிடுவாங்க அப்படின்னு பேசுறோம். நபி அவங்க நின்றே வணங்கினாங்க அப்படின்னு பேசுறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு இந்தந்த அமல்லாம் பேசுனாங்கன்னு பேசுறோம். ஆனா அவங்கெல்லாம் செய்த சேவைகள் என்ன, அதை இந்த பேசுறதுக்கு ரொம்ப என்ன செஞ்சிடறோம், அதை பேசுறது குறைச்சு கொள்றோம். ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு படையிலிருந்து கைதிகளாக பிடித்து வரப்பட்டவங்க பள்ளிவாசல்ல கட்டி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. நபி அவங்க கேட்காங்க, என்ன செய்யலாம், இவங்களை கைதியா வந்திருக்கிறாங்களே என்ன செய்யலாம்?
ஆஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களே, யா ரசூலுல்லாஹ், இவங்களை மறுபடியும் மன்னிச்சு விட்டுட்டா அடுத்து நமக்கு எதிராக வந்து நிற்பாங்க, அதனால கத்தல் செஞ்சிடலாம், அவங்கள கொலை செஞ்சிடலாம். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், இல்லை வேணாம் யா ரசூலுல்லாஹ், இந்த கைதிகளில் எழுத படிக்க தெரிஞ்ச யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள நம்மள யாராவது எழுதுக்க படிக்க தெரியாத ஒரு பத்து பேருக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டு போயிருட்டோம், அவர் எழுத சொல்லி படிக்க சொல்லி கொடுத்துட்டு போயிருட்டோம். நாங்க மஸ்ஜிதுகள் கல்வி கூடங்களாகவும் இயங்குச்சு அந்த நேரத்துல. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வயசான பாட்டியோட வீட்டுக்கு போறாங்க. போனா அந்த இடத்துல எல்லாமே சுத்தமா தண்ணியெல்லாம் குடிக்க வச்சு அந்த அம்மாவுக்கு உணவு ஊட்டப்பட்டு அந்த அம்மா நீட்டா உட்காந்துருக்குறாங்க. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியம், நமக்கு முன்னாடி யார் வந்துட்டு போறா தெரியலையே, யார் வந்துட்டு போறான்னு தெரியல, எப்படியாவது மறைஞ்சிருந்து பார்க்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. வந்து அந்த தனியாக இருக்கக்கூடிய பார்வை இல்லாத ஒரு அந்த வயசான அந்த மூதாட்டிக்கு தினமும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உணவு ஊட்டி விட்டு தண்ணி எடுத்து வச்சு அவங்க சுய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய வச்சுட்டு ஹிதுமத் செஞ்சுட்டு போவாங்க. தொழுதுட்டு மட்டும் இருந்த என்ன செய்யல, அவங்க அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறல. நல்லா விளங்கிக்கணும். சஹாபாக்கள் தொழுதுகிட்டே இருந்தாங்க, கிழிச்சு துணி போட்டு இருந்தாங்க, பெரிய தாடி வச்சிருந்தாங்க, பெரிய தொப்பி மட்டும் போட்டிருந்தாங்க. அது மட்டுமல்ல, சஹாபாக்களுடைய அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்கு காரணம் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் சரியா செஞ்சாங்க. அவங்களுக்கு எது தேவை, அவங்கள்ட்ட எது இருந்துச்சோ அதை செஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், ஹலீஃபாவுடைய தகுதி அல்லாஹ் கொடுத்தான். ஜனாதிபதி கால் மேல கால் போட்டுட்டு படுத்துக்கல வீட்டுக்குள்ள, இரவு நேரத்துல அப்படியே வெளியே வருவாங்க, வீட்டுடைய ஹாலாத்துகள் என்ன, ஒவ்வொரு மக்களுடைய நிலை என்னன்னு பார்ப்பாங்க. அப்படி வரும்போது ஒரு இடத்துல குழந்தைகள்லாம் அழுதுட்டு இருந்துச்சு. அந்த அம்மாட்ட விசாரிச்சாங்க, ஏம்மா அழுதுகிட்டே இருக்குது? நான் ஒரு காலி பாத்திரத்தை அடுப்பு மேல வச்சிருக்கிறேன், என் குழந்தைகள் பசியால அழுகுது, என்கிட்ட பசியாத்துறதுக்கு ஒண்ணும் இல்லை, அந்த குழந்தைகளுக்கு அந்த பாத்திரத்தை காட்டி காட்டி தூங்க வச்சிடுறேன் அப்படின்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதுகிட்டே ஓடி வந்து தன்னுடைய பைத்துல் மால்ல இருந்த நிறைய மல்லிகை பொருட்கள்லாம் எடுத்து ஒரு சாக்கு பையில போட்டு முதுகுல தூக்கிட்டு வர்றாங்க. அடிமை அவருடைய வேலையால் கேட்கிறாங்களா, கலீஃபா நான் கொண்டு வர்றேன், நாளை மறுமையில என்னுடைய பாவ சுமை நீ தூக்குவியா, வா போலான்னு கூட்டிட்டு வந்து அந்த பெண்மணிகிட்ட கொடுத்து அந்த பெண்மணி சமைச்சு அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறத தூரமாக இருந்து ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு போறாங்க. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இபாதத்தை மட்டும் வைத்து அல்லாஹுடைய நெருக்கத்தையோ சொர்க்கத்தையோ வாங்கிடலாம் அப்படிங்கிறது ஏதாவது எண்ணம் இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளணும். அதை மட்டும் வச்சு அல்லாஹ்ட்ட என்ன செஞ்சிட முடியாது, சொர்க்கத்தையும் வாங்க முடியாது, அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அதை வச்சு வச்சு வாங்க முடியாது. இந்த மாதிரி அல்லாஹ் நம்ம கொடுத்த எத்தனையோ தகுதிகள் நியாமத்துகளை அதற்கு தகுதியான இடத்துல பயன்படுத்துவதை கொண்டுதான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் சொர்க்கத்தையும் பெற முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை சரியான முறையில் முறையான வழியில் பயன்படுத்துகிற வாய்ப்பை அல்லாஹ் தருவானாக. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான.
சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, இதுக்கேற்றபடி அமல் செய்யுங்கள்.